ஆக்கிரமிப்புகளை தடுத்து நீர்நிலைகளை மேம்படுத்த வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி சென்னை வேளச்சேரி ஏரியை சுற்றியுள்ள வீடுகளை எடுக்க பயோமெட்ரிக் கணக்கெடுப்பை நடத்த அதிகாரிகள் சென்றனர். ஜெகநாதபுரம் பகுதியில் கணக்கெடுப்புக்கு அதிகாரிகள் சென்றபோது குடியிருப்புகளில் வசிக்கும் மக்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் சாலையில் திரண்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். அப்போது அங்கு வந்த எம்எல்ஏ அமைச்சரிடம் பேசுவதாகவும் இந்த இடம் பாதிக்காத வகையில் நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் தெரிவித்தார். தொடர்ச்சியாக அதிகாரிகள் அப்பகுதியை விட்டு திரும்பிச் சென்றனர்.
கோர்ட் ஆர்டர்னு ஒன்று இருக்குது, நீங்கள் போய் வாதாடுறீங்க, மக்களுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு வருதுன்னா நீ கோர்ட் ஆர்டரை வந்து டைரெக்டாக ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி இப்போ சொன்னோம். அதுதான் இப்போ பிரேம்போ வந்து சொல்ல பேசின மாதிரி. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை பாலிசி டிசிஷன்ன்றாங்க. What ever it is, இதை நிப்பாட்டுங்க. அப்புறம் நாளைக்கு போய் அமைச்சரை பார்த்துட்டு என்ன நம்ம பேசிட்டு இது என்ன பண்ணணும், என்ன வே அவுட்டுன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு தான் முடிவெடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.